ஹாய், யார் யார் பூக்களை நேசிப்பீங்களோ அவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இது என்ன பூன்னு தெரியுமா? இதாங்க மண் மனோரஞ்சிதம். ஆக்சுவலி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி பூ பிடுங்கலான்னு போனேன். ஒன்று வந்து ரொம்ப பூத்துருச்சு. அந்த எல்லோ கலர் இருந்து அது வந்து உதிர்ந்துரும். ஸோ க்ரீன் தான் வைக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஜாஸ்மின். எங்கள் செடி இந்த தடவை சீசனாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல. ஸோ அதனால் வந்து செடியில் இலை அவ்வளோக்கா இல்லை, பட் இருந்தாலும் பூ வந்து ஒன்று ரெண்டு முழம் வர அளவுக்கு நல்லா பூத்துருந்தாங்க அங்கே. ஸோ அதுதான் இன்றைக்கி பறிக்க வந்தேன். சீசனுக்கு எவ்வளோ தான் செடி டல்லாக இருந்தாலும் சூப்பராக பூக்குது. ஸோ எதுவுமே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே குச்சி குச்சியாக தான் இருக்குது. ஆனால் பூ அதிகமாக இருந்தது. ஸோ அந்த பூ பறிக்கும் போது இருக்க ஒரு மைண்ட் செட் ரொம்ப அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ உங்கள் யார் யாருக்கு அந்த ஃபீல் இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக இவ்வளோ பூ வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஜாஸ்மின் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா என்ன? பிடிச்சிருந்தா லைக்.